ஆசீர்வதிக்கும் காலம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உபாகமம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாக இருக்கிறதுனால் வழி பிரயாணத்தின் வெகு தொலைவின் நிமித்தம் நீ அதை கொண்டு போக கூடாதிருக்குமானால், 25ஆம் வசனம், அதை பணமாக்கி பணமுடிப்பை உன் கையில் பிடித்து கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு போய், 26ஆம் வசனம், அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சரசம் மதுபானம் முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசலில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களா.
கர்த்தருடைய வருகையில் சந்திப்போம். மாரநாதா.